வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
என்ன கட்டு போட்டுல கட்டடிக்கிற மாதிரி அடிக்கிறா?
யாரு?
அடிக்காதியா ஓவுங்க அடிச்சுங்க அம்மா வாத்தா சரியான பூர்கா செய்யாங்க.
ஓவுடா ஓவம் ஓவுடா. யாரு?
ஒரு நேரமான கூட பத்து அடிச்சிருவேன் நான்.
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப? ஏன்டா நேரம் பத்து வருங்கால ஏமா அடிப்ப?
நேரம் பார்த்து வந்த அடிப்புடா.
This is அம்மா கெவுருவாடை.
ஏய், இது எந்த இடம்?
பொதுவான இடம்.
பொதுவா
ஏங்க பொதுவான இடங்க.
அரசவை.
அரை சப்பை.
இந்த அரசவைக்கு வரணும் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
ஏய், அடக்கம் அமரர் உயிக்கும் அடகாத்துகள் அன்றாயிரம் கீக்கும். ஐயோ ஐயோ தீ தெரியுமா?
ஏய், சரி, ஏன் காலதாமதம்?
உருவாய் உருவாய்.
ஏன் நேரம் பார்த்து வந்த?
ஐயா உங்களை பார்க்கலாம் தான் வேகமா வந்துங்க. என் வீட்டுக்காரா ஒரு முண்டை, அவனுக்கு அடிக்க பெரிய சட்டை, அவ எட்ட அட்டா இரும்பு குண்டை, அதுக்கு பயந்துக்கிட்டு இரவாத்துக்கிட்டு உண்டை, அங்க சுட்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு சுட்டுக்கினே வந்தவன் நான்.
சண்டை பேசுற தொட்டு. ஏய், தொப்பி கட்டுற பயம் இருக்குதா?
காத்து வரல தொப்பி கட்டினேன்.
ஆ, அது ஆ, அப்படிதான் இருக்கணும். ஏய், யாரவ உனதாண்டா
ஏன்னா ஏய் அவன் நான் அவன் குரல் மாதிரி இருந்துச்சா? உன் அம்மால என்ன அண்டுல அடிக்குது?
இருக்குடா. ஏய்,
பார்த்தா நீ அடிக்கிட்டியா? எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருப்பாங்க.
அப்படி கேடுறா அப்படி கேடுறா.
நீ அடிச்சு நான் செத்துட்டேன், எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பேனா? நீ
ஏய் யாரவன்?
பாடுறா, சொல்ல பாடுறா.
ஏய் நேரம் மேல வந்தா என்ன பேசுறேன்னே தெரியா?
கரெக்டா தலை பேசிக்கிற என்ன?
என்ன கச்சா பேச நீ அடிச்சு நான் செத்துட்டேன் எங்க அம்மாவுக்கு புள்ளைய வருவேன் சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
ஓ my God!
ஏய்,
முட்டை கட்ட வச்சு போகுது.
உனக்கு நேரம்.
Sit down please, come on.
அமர்கள் மாமன்னா, மாமா மன்னனா?
அமருங்கள் மாமா மன்னா, மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர், மன்னவாரே மன்னவாரே மன்னவாரி துண்ணவர்.
அது எப்படி சொல்றா?
பேதி பேதி ஆயிட்டாங்க சாவ போற.
ஏய்,
கோபப்படாத, கொரோனா வரும். உக்கா யாரு?
வருண்டா வரணும்.
உக்கா யாரு?
அக்காவா?
ஆடா உக்கா யாரு?
ஏய்,
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஓ அவங்க அக்காவுக்கு சீமந்தம் பண்றதுக்கு.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தான் தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காண்டாருண்ணா.
என்ன ஐயோ ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாட்டி உட்கார வச்சா?
அப்ப யார் இவரு?
இவரு
ஐயோ
மாணவரே அடிக்காத ஸ்பிரிங் வாடி போகுது.
கோவப்படாத கோவப்படாத பையா, உட்காருங்க.
ஏய் யாரவா?
ஏய் உன் வயசு கூட முழுதா மத்த அறுபது கேட்டா உங்க என்ன அது நின்னுக்கிற பின்னாடி ஆளுக்கு பாக்குறியா?
என்னடா என்ன நமக்கு பார்த்தாடா
மொத்த உன் தவுத்துக்கு நான் பானை ஊற கட்டியா விட்டுக்கிறா.
என்ன போடா?
ஏய் நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். நான் சித்தப்பாலாம் மாட்ட மாட்டேன். உங்க பலார் மலார் நிறுத்திடுவேன்.
ஏய் யார் எடுப்ப?
நான் சும்மா
ஒரே நீ ஏன்டா ஒரு வாயில வைக்கிற?
என்ன என்ன வைக்கிற?
ஏங்க வரணும்னு சொன்னங்க. ஐயா என்ன மச்சாளுக்கு வர கோவம் வருது உனக்கு?
அப்ப இவரு யாரு?
யாரா நானு?
தெய்வமே தெய்வமே உக்காருயா.
ஆ அது ஏய் சொல்லு.
ஓ உட்காரு
அப்பப்ப எழுதி எழுதி உட்காரது ஆய் வரும்.
வருடா வரும்.
சொல்லு சாமி.
உனக்கு என்ன நேரம்?
எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
உமாளுக்கு
அவங்க அம்மாவுக்கு கூழ் இல்ல, அவங்க அம்மாவுக்கு
எங்க அம்மாவுக்கு
உமாவுக்கு
ஆ
அவங்க அம்மாவுக்கு
வயது என்ன இருக்கும்?
ஒரு நாற்பத்தி ஏழு நடக்கும்.
ஏண்டா நாற்பத்தேழு வயசுல உங்க அம்மாவுக்கு ஆசை வருது?
ஏய் எந்த ஆசை சொல்லிக்கிட்டோம்?
நீ தானே சொன்ன எங்க அம்மாவுக்கு ஆசைன்னு.
ஒரு புள்ள இருக்குன்னு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எங்க அம்மாவுக்கு ஆசைப்படுறேன்.
ஏய் பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும்.
அடே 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 அடே
ஆமா
புள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுனா பேரனோ பேச்சோ பெத்து கொடுத்தனா பாத்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
ஆமா, எங்க போவாங்க?
ஆ உக்காந்துக்கள் டூருக்கு
இத ரொம்ப நாளா அவங்க மனசுக்குள்ள வச்சுக்கிறான்.
பாரு.
இதை என்கிட்ட சொல்லான்னு பாக்குறேன். நான் வீட்டுல இருக்கிறது இல்லை.
ஏன் மானாரியா உங்களாத்து கிடைக்கிறியா?
அண்ணா ஆக்சுவலி நான் ஒரு டிரைவர் தான்.
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஓ ஏய் லாரி டிரைவரியா, லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது.
லாரி டிரைவர் சொல்லண்டா. ஆ வெளி மாநிலம்
அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டுறோம்.
அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்.
எச்சியா நேரா போனா சென்னை ஹார்பர்ல லோடு ஏற்றிட்டு எனக்கு லோடு ஹாங்காங்கில் கட்சிக்குது.
ஆ
அங்கிருந்து நேரா ஹாங்காங் வந்தேன்னு ஹாங்காங் வந்தோடனே எங்க அம்மா போன் பண்றோம். என்ன எறும்பு சுத்தின மாய் பண்ணி மாதிரி உட்காந்துக்கிறான். நேற்று தான் மீச தடுவாங்களா, மைதி அழிஞ்சிரு போகுது கம்முன்னு.
டேய் என்னடா
என்ன ஒரு மனுஷன் கத்தின்னு தானே இருக்கிறேன்.
ஆ அவன் எங்க போயிட்டான்?
ஊ மாட்டான்னா போட்டு
சாமான் சாமான் எடுத்தார போனுங்க.
டேய் என்ன சாமானு?
வேற சாமான் மாத்த எடுத்தாரா? இந்தா சாமான் மாத்திய.
ஏடா
நான் தான் ஆளு இல்லை, நீ உங்க ஓட்ட வேண்டி தரேன்.
யார பார்த்து என்ன சொல்ற?
ஆ
நான் யாரு? எப்பேற்பட்டவன்? இந்நாட்டு மன்னன், மன்னாதி மன்னன்.
இரு இரு, போட மாட்டியா?
நான் ஊங்கிட்டு இருந்தா எதுக்கு வந்த நீ?
உங்கோட்டா யாரியா?
காவல்கார பையன் எதுக்குடா வந்த?
அடங்கா.
நீ தானே ஊங்கொட்டின.
ஏய் நீ உங்க ஓட்ட மாட்டியா?
என்ன ஏய் ஆ நான் யாருடா?
உக்காரு. மன்னர் தான் உட்காருங்க. உங்க ஓட்ட மாட்டியா?
அதெல்லாம் முடியாது.
சாப்பிட்டியா?
ஆ
ஏன் உங்க ஓட்டுனா?
இது வேற அது வேற. சொல்லு.
சாமி நேரா போனாங்க சென்னை ஹார்பர்ல லோடு ஏற்றிட்டேன்.
ஆ
எனக்கு லோடு ஹாங்காங்கில் கட்சிக்குது.
ஆ
அட போடா.
அங்கிருந்து சென்னையில இருந்து ஹாங்காங் வந்தேங்க.
பாரு, அந்நேரத்துக்கு போன் பண்றாங்க.
ஹாங்காங் வந்தோடனே எங்க அம்மா போன் பண்ணிட்டான். பையா இன்னைக்கு நாலு நல்லா இருக்குதுடா, பொண்ணை பார்க்க போறோம் மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு.
மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கட்டுமான்னு உன் விருப்பத்தை கேக்குறாங்க.
எனக்கு மெட்ராஸ் பொண்ணெல்லாம் வேணான்ட்டேன்.
ஏன்டா மெட்ராஸ் பொண்ணு வேணான்ற?
ஓ இந்த லெக்கிங்ஸு டி ஷர்ட்டு சூத்த தூக்கி நடக்கலாம், அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ஏ அருங்கட்டவனே, மெட்ராஸ்ல இருக்கிற பாதி பேர் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேறதான்.
அதனால கிராமத்துக்கு போனா குடும்பத்துக்கு போனா பாருமான்னு சொல்லிட்டேன்.
நேரா போனா ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தான். வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம்.
கல்யாணத்துக்கு நாள் வச்சிட்டாங்க.
நான் ஹாங்காங்கில் இருக்கிறேன்.
ஆமா, கிளம்பி வாடா பையன்றாங்க.
திடீர்னு போன் பண்ணி வாடான்னு கூப்பிட்டான். நான் என்ன பண்ணேன், நேரா போனா லாரி செட்டில் விட்டேன். வாடகை சைக்கிள் எடுத்தா ஒரே வாரத்தில் வீட்டுக்கு வந்து ஒரே வாரத்தில் வந்துட்டேன்.
ஹாங்காங்ல இருந்து வாடகை சைக்கிளே வந்துட்டேன். பாரு,
நான் வேலைக்கிழமை நைட்டுல வந்துட்டேன் ஐயா.
ஆ
காலைல காட்டி கல்யாணம், வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
சரி சரி.
அன்னைக்கு நைட்டு என்ன நாள் First night.
கல்யாணம் முடிஞ்சா என்ன முதலிரவு? ஐயோ ஏய்
எனக்கா நானு
ஓ அம்மா, ஏமா உங்களுக்கு மாதிரி உழுக்குறாண்டி அம்மா.
என்னடா என்ன போட்டா போனா? ஏய்
வீட்டுல நடக்கிறது இங்க சொல்ற சாமி.
அடடே, அந்த பாவனைங்க சொல்ற.
அங்க நடந்தது அப்படியே சொல்றான் ஆ
சரி சொல்லுப்பா.
சாமியா எனக்கா நாடி நரவெல்லாம் ஈசிக்குதா.
சைலண்ட் சைலண்ட்.
நானும் வீட்டுல கட்டில மேல உட்காந்துக்கிறேன்.
ஆ
என் மொண்டாட்டி பால் பைத்தினே உள்ள வந்தான்.
வந்தா
உள்ள வந்தா
உள்ள வந்து என்ன லைட்டு டமாலு, கதுவும் டமாலு.
லைட்டு டமாலே, கதுவும் டமாலே.
என் பக்கத்துல உக்காந்துட்டான்.
ஆ
உக்காந்து மாமானு கைய வச்சாயா.
மேல கை வச்சா ஓனர் என்ன அண்ணாத்துக்கு போன் பண்றாரு.
ஓனர் போன் பண்ணிட்டான். லோடி அரிக்காச்சு திரும்பணும் லோடி ஆதனா வாடா ஆங்காங்கன்றான்டான்.
போச்சுரா, விஷயமே கெட்டு போச்சுரா.
ஒரு ஆள் என்னடா செய்வேன் நானு?
ஒரு ஆள் என்ன பண்ணுவ, லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
ஏய் கம்யூனிட்டி
ஏய் எந்த லோடு?
ஹாங்காங்ல லோடு ஏத்த பாப்பனா, மெட்ராஸ் ஏத்த இறக்க பாப்பனா?
அவனு விளக்கமா சொல்லு.
என் பூண்டு கட்ட ஆகாது.
சொந்த பூண்டு அது கூட காசுக்கண்டா.
இட்டு கும்பலா ரசமே சாப்பிடுங்க, காட்டா இருக்கும்.
இல்லடா, கொஞ்ச நாள் அவனுக்கு அறிவு இருக்கக்கூடாதா?
ஏய் அவருக்கு என்ன அவசரமா போன் பண்ணிட்டாரு, மரியாதை கொடுக்கணும்.
சரி ஆயிரம் இருந்தாலும் ஓனர் போன் பண்ணிட்டாரு, அவருக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஆமா
ஓனர் போன் பண்ணாருன்னு இந்த விஷயத்தையுமே என் மொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டேன்.
சரி
என் மொண்டாட்டி என்ன சொல்றதுக்கு, மாமா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு இல்ல நாளைக்கு கூட வச்சுக்கல, அடுத்த
பாடுறா பாடுறா
பாடுறா பாடுறா.
மாசம் கூட வச்சுக்கலாம், போனா தான் என் காலைல சம்பாதிக்க முடியும்.
அடடா,
பாடுறா.
ஆத்து தண்ணியை அச்சு போறதுக்கு கட்டு தண்ணி தண்ணி எப்போனாலும் முட்டுக்கலாம், எப்போனாலும் குடிச்சிக்கலாம் மாமா.
அதை சொல்லு.
வேலை தான் முக்கியம், வேலை கிளம்பி போன முதல் இரவு முன்னாடி சொல்றான்.
எந்த பொண்டாட்டினா முதல்ல சொல்லுவாளா?
சைலண்ட்.
சொல்ல மாட்டாங்கடா, சொல்ல மாட்டாங்கடா.
ஆனா என் மொண்டாட்டி ஒத்துமை பத்தினிங்க, பத்தினி பத்தினி அவ ட்ரிபிள் பத்தினி ஆகும்.
உன் மொண்டாட்டி பத்தினி. ஏய் அது என்னடா ட்ரிபிள் பத்தினியா?
நான் நொலாயினி நொல்லத்தாங்க சந்தல பேதிலாங்கிறாள்.
சஞ்சில பேதி இல்லப்பா, கரம்புல பேதி.
அதான் அந்த மூணு பேரு
டேய் நலாணி நலத்தங்கா சந்திரமதிரா கருப்பு கரசு கண்ணுக்கு இருக்கால அந்த வழியில வந்து உங்களுக்கு கம்மி ரெடி.
அந்த வழியில வந்தவன் என் மொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ஆ சொல்றா, அவனு சொல்லிக்கிறேன்.
யாரு
ஏன்டா நீ அவன் ஓடுற, நீ கம்முனு உன்னை சொல்லுனா பருப்பு பிரபு சொல்றா.
பருப்பா?
என் மொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினிங்க.
ஆ
என் மொண்டாட்டி சொன்ன பிரகாரம் நேரா போன கிளம்பி ஹாங்காங் போனாங்க. ஹாங்காங் போனா லாரி ரெடி ஆச்சு.
ரெடியாந்து.
லாரி அடிக்க ஆரம்பிச்சுதான் நேரா என்ன பண்ணுங்க, ஒரு மாசம் ஆகுது சென்னை வர்றதுக்கு.
ஆ ஹாங்காங்க்கு சைக்கிள போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஒரு வாரம், ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான துபாகர் டிரைவரை பாக்கலடா.
ஏய் சிமெண்ட் லோடு மெர்ச்சி ஓட்டது இல்லையா?
வண்டி மிதிச்சு விட்டுரு.
என் மொண்டாட்டி மூஞ்ச பார்த்து ஒரு மாசம் ஆகுதா.
ஆ
அப்பதான் நினைச்ச கல்யாணம் தண்ணிங்க முதல்ல விட்டுட்டோம், நீங்க என்ன போய் முதல்ல வச்சுக்கலாம்.
அதானே ஒரு மாசம் பொறுத்து போற மாதிரி இன்னைக்கு முதல்ல நடத்துன்னு ஆறு வாரமா கிளம்புற.
காலை என் வண்டி எனக்கு நூறுல கிளம்புது இல்லையா?
நூறுல கிளம்பிடுச்சு.
நேரா நைட் ஒரு பதினோரு மணி இருக்கும் போய் கது தட்டுறா. என் மொண்டாட்டி தலைக்கு தண்ணி ஊத்தின்னு வந்து நின்று வராங்க.
போச்சுடா.
ஏண்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாது? ஏண்டா வீட்டுக்கு தூரம்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குமா?
வீட்டுக்கு தூரமாண்டா.
ஏய் புரியலையா உனக்கு? பெண்களுக்கு வருவது மாதம் ஒரு முறை மாத விடா.
கடையில மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் சொல்லுவாங்க.
அதான்
அது முன்னாடி வந்துச்சு.
என் மொண்டாட்டி குளிக்கிற வேலை பழகுது.
ஆ ஆ
எங்க அம்மா வந்தாங்க. நேரா வந்து ஏழு நாளைக்கு ஒன்னும் சேர விட்டதுன்னு எனக்கு நூறுல போன வண்டி அஞ்சு ரூபா வந்தா நீங்க
போச்சுடா.
அம்மா சொல்லிட்டாளா?
கொடுமையே கொடுமையே.
எங்க அம்மா சொல்லிட்டா ஏழு நாளைக்கு ஒண்ணு சேர விடாதுன்றான்டா.
ஆ
என்ன பண்றது, தலைமால துணி போட்டு சின்ன மேல உக்காந்து என் மொண்டாட்டி பத்தினி பத்தினி என் மூஞ்ச பார்த்தாலே இல்லையோ.
உக்காந்த
ஆ
நேரா போன பீரோ தந்து முந்நூறு ரூபா தந்து கையில கொடுக்குறான்.
எதுக்குடா?
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மதுவாய் குத்தி சாவுற நாளா?
அதுதான் மாதிரியா முந்நூறு ரூபா தந்து கையில கொடுத்துட்டு, மாமா எனக்கு தான் இந்த மாதிரி நிலைமை ஆகி போச்சு, உன் சந்தோஷத்துல கெடுக்க விரும்பல, உன் ஆட்சியில கெடுக்க விரும்பல, அதனால முந்நூறு ரூபாய் கையில தர, நூறு ரூபாய் நீ பிரியாணி சாப்பிட்டு, இருநூறு ரூபாய் நீ யாருக்கிட்டா குத்துட்டு சந்தோஷம் வந்துட்டு வான்றாயா.
ஆ ஆ அடடா வாரம்பா விடு விரும்பு தரேன், பிரியாணி சாப்பிட்டுக்கோ.
பாடுறா பாடுறா பாடுறா.
எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாயா? டேய் சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்து.
ஏய் எந்த அடிக்கிற வரும்டா வரும்.
ஏங்க கைவாட்ட அப்படி வந்துச்சுங்க. ஏங்க அவன் மொண்டாட்டி பத்தினியா என்னன்னு தெரியல உனக்கு? தெரியுமா இல்லையா?
உத்தமிதா
அப்ப நீ சாக மாட்ட கம்முனு. சத்தியமா நான் கூட சாக மாட்டேன், உக்காருங்க.
என் மொண்டாட்டி பத்தி நீங்க நீங்க நீ சத்தியம் இன்னைக்கு ஒரு ஆச்சு சொல்லு. நான் கை வச்சாலும் வச்ச மரம்.
கை ஒட்டுக்கு போடுறா.
என் மொண்டாட்டி பத்தினி, என் மொண்டாட்டி சொன்ன பிரகாரம் முந்நூறு ரூபா கிளம்புனேன்.
ஆமா பத்தினி சொன்ன பிரகாரம் ஆ பிரியாணி சாப்பிட்ட
நேரா நூறு ரூபா பிரியாணி சாப்பிட்டேன். இரநூறு ரூபாய் எதிர்ட்டு முனிமா கிட்ட குத்துட்டு உங்க அம்மால சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
முனிமாவா?
எதிர்க்கு முனிமாவா?
ஏய் கோபம் என்ன?
ஏய்,
கிளாஸ் கிளாஸ்
விலாசா.
முனிமா கிட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
ஆ
சரி
நேரா வீட்டுக்கு வந்தேன்னு என் மொண்டாட்டி பத்தினி கேள்வி கேட்கறான்.
என்ன முந்நூறு ரூபாய் கொடுத்தாலே கேள்வி கேட்க மாட்டாளா?
கேள்வி கேட்கறான், மாமா மாமா எங்க மாமா போயிருந்தேன்றான்.
ஆ எங்க போயிருந்த மாமா?
நீ சொன்ன பிறகு நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டேன், இரநூறுவா எதிர்ட்டு முனிமாட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
ஆ அப்படின்னு நீ சொன்ன.
உன் அம்மால பலாராச்சிருவாளா மத்த அத்தாயா அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலும் நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படா இரநூறுவா கொடுத்துட்டு வந்த கேக்குறான்.
என்னடா புது பொண்டாட்டி அடிச்சிட்டா? ஏண்டா?
என் மொண்டாட்டி பத்தினி கேக்குறான்.
என்னது மீண்டும் வருமுறை சொல்லு.
சொல்லு, முனிமா வீட்டுக்காரன் என் மொண்டாட்டி பத்தினி கிட்ட வந்தா நூத்தி முப்பது ரூபா, நீ ஏன்டா முனிமா கிட்ட இரநூறுவா கொடுத்துட்டு வந்தேன்னு கேள்வி கேக்குறான்.
நூத்தி முப்பது. ஆமா உன்னுடைய மனைவி பத்தினி உத்தமி கற்பு கரசி
பஸ் எஸ் ஆமாங்க,
மானமையெல்லாம் உனக்கு.
கணக்குல காத்தாங்கிறாங்க.
ஏய் மூணாவாய கதன்னு சொல்ல வந்துட்டான். ஆறு
ஏய் ஏடா காலதாமதம் என்று கேட்டால் எதிர் விட்டு மினியமாக நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நூத்தி முப்பது ரூபாய்க்கு மோசம் போல உன் மனைவி மானம் கட்ட பயலே. அடே காவல் சாமி.
ஏய் யாரு உட்கார வேண்டியது என்னது?
ஏங்க என்னங்க? ஏங்க இடம் காலியா இருந்தானே உட்காந்தா உட்கார வேண்டாம்.
எனக்கு இருந்தா அதை மதிச்சிட்டாது.
கை ஊச்சிட்டா சரி விடு.
சீட்டை எத்தனை சீட்டை ஆறிப்பட்டவனை இந்த கனகபுரி நாட்டை
வந்தது மானாரி ஆச்சு யாரவா? ஏய் வந்தது மானாரி ஆச்சு யாருக்கு கேட்க மாட்டா? அப்படியே நீ வேடிக்கை பார்த்துக்கலாம். ஆனா போயிச்சா போல போடுங்க. வாத்தா எஜா வச்சுக்கிற மாதிரியா?
ஏய் அவன் கேட்க மாட்டான்.
அப்படியே மிச்சில விட்டாத்தா ரெண்டு வீட்டு கதுவா செலவா.
அட அவங்க அதை ஓடி கதுவ.
ஏய் வாத்தா போடா போடா. ராஸ்கல் அங்கன போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்னு வேடிக்கை பார்த்துக்கிறான். வேடிக்கை ஒரு நேரம் போல இருக்க மாட்டே.
ஏ விட்றா, அவனுக்கு என்ன தெரியும்?
டேய் ஏய் வாத்தா சும்மாடா.
அட
வாய்க்கிட்ட கை விட்டு போஸ் கொடுத்துக்கிறான் போஸ்.
ஏய் ஏன் கோபப்படுற?
என்ன கோவப்படுற?
வரும்போது சண்டை போட வந்த
ஏங்க கோவம் வரும்போது குறுக்க வராதீங்க.
கோவம் வரக்கூடாது.
பட்டுன்னு அடிச்சிருவேன், பட்டுன்னு அடிச்சிருவேன் நான்.
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
ஏய் சும்மாரா.
என்ன சும்மாடுறா?
வரும்போதே மூஞ்சி காட்டுறான்.
என்ன மூஞ்சி காட்டுறான்?
விடு. இந்த கனகபுரி நாட்டை
பத்து அவரு பேசுனா நீ அவருக்கு பேசுற. டேய் டேய் அட உங்க அம்மா காலை முடியும். ஏய் தெரியாதே போடா.
ஏய் போற மானா
ஏய் அட உங்க அம்மா லவுடிங்க போய் என்னடா சண்டை போடுறாங்க, நீ சண்டை போடுறாங்க. மத்த டமோ துட்டு காரா குட்டி
டேய் வாடா வாடா.
டேய் மத்த தூத்த பண்ணி உக்காரா கம்முனு. என்னடா தமிழ் துட்டு போய் ஓவரா பேசிக்கிறானா?
என்ன அடி போறியா?
அச்சா என்ன பண்ணுவா?
ஏய் மேல அடிச்சு பாரு.
என்ன பண்ணுவா?
ஏய் கை மேல வச்சு பாருடா.
ஏய் வெஸ்டர்ன் ஆடுறாங்க, ஏய் என்ன பண்ண போற?
அடிச்சு அந்த பக்கம் வச்சு தரா கையா.
ஏய் போய் உட்காரா, வாத்தா குடுக்குறே, போய் உட்காரா. அச்சு பாரு அச்சு பாரு, வாத்தா வந்து வாங்கி பாரு தெரியும். மூஞ்சி வச்சு அடிக்கிறான் பாரு, சேனக்குறாங்க தூத்தாடா. அட உங்க அம்மா கறி பூச்சி பையா. வாத்தா புகை மிச்சி அடி.
போடா போடா விட்றா.
ஓவரா பேசாத.
டேய் உன்னை விட வயசுல பெரிய விட்றா போடா
டேய் எப்படி உட்கார கம்முனு அங்க உட்கார கம்முனு உட்காந்துடணும். எப்பா கூட நான் உன் வார்த்தை கட்டுப்பட்டு கம்முன்னு போறேன்.
போடா போடா. சரி, நான் யாரு?
ஆமாங்க மன்னர்.
இந்நாட்டு மன்னன். நான் சொல்றேன்ல, என் முகத்தை பாரு.
ஆமா மூஞ்ச போற சூட்டா பாத்துங்கிறோம். ஏய் மூஞ்ச தானாங்க பாத்துங்கிறா.
சரி சுமாரு. இந்த கனகபுரி நாட்டை
ஆளு கனமாக்கறேன்னு பேசிக்கிறாரா ராஜா? ஆபரேட்டர் கூடி சேர்த்துக்கணும் நான் கீழ்ச்சிடுவேனா? வாத்தா அரை மணி நேரத்துல தூங்கிடுவாடா. வாத்தா பூச்சில பூரா விட்டுருவேன்.
அண்ணா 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 என்னென்ன கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
என்ன அன்புள்ளதாடுற?
நோ டேப்லெட், ஒன்லி சிறப்பு.
வாயில என்ன வச்சாங்க?
ஐயா வாயிலே கொய்யா உர்றா பையா.
இந்த கனகபுரி நாட்டை கனக மன்னன்
ஏய்,
ஆமாங்க.
என்ற பெயர் சிறப்பாக
ஏய்
எந்த வித குறையில் அவர் ஆட்சி செய்து வருகிறேன்.
நம்முடைய நாட்டு மக்களுக்கு
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதை சொல்ல முடியாது.
வரக்கூடாது.
நல்லது, சந்தோஷம் ஐயா.
இதை கேட்ட மகிழ்ச்சி அடைந்தேன். இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகனை ஈன்றெடுத்தேன்.
ஓ my God, ஒண்ணா ஒண்ணா சொல்லியிருந்தா நாங்க ஒண்ணு குத்துருப்பில்ல.
அவரு போலூர்ல புள்ளக்கடை வச்சுக்கிறாரு.
இல்ல நான் கடவுளை போய் வேண்டிங்கன்னு வந்துருப்பேன்.
எனக்கு வேணும் தெரியாதா?
ஏன் அவருக்கு வேண்டி தெரியாதா?
மன்னருக்கு குழந்தை இருந்தா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன், வேண்டிக்கிறேன்.
முதல்ல அவன் அவனுக்கு வேண்டிக்கிடா, அவன் அவனுக்கு வேண்டிக்கிடா, உனக்கு ஒரு புள்ள பிறக்கணும்னு வேண்டிக்கிடா.
அதுதான் சொல்றேன் நான்.
போலீஸ் கோலியா நல்லா பொலியாடி மாரி உலாச்சி கிடக்கிற பஸ் ஸ்டாண்ட்ல கொடுங்க ஐயா.
ஒரே ஒரு மகனை ஈன்றெடுத்தேன்.
ஏய்
ஆமாங்க.
அவனுக்கு கதிரவன் என்று பெயர் சூட்டினேன்.
காத்திரவன், ஏய்
வளர்ந்தான், வெளிநாடு சென்றிருக்கிறான்.
பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்.
இந்த செய்தியை
நம்ம பொண்டாட்டி மகாராணி சாமி மகாராணி.